மிக மிக அவசர செய்தியோடு அல்லவா என் பிள்ளையை சந்திக்க நான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனம் இங்கு குளிரும்படியான நல்ல செய்தி வருமா வராதா என்று ஏக்கம் கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, இந்த சாயப்ப நான் அவன் மிக பெரும் உண்மையை இப்பொழுது என் ஆசையோடும் அருளோடும் உனக்கு வழங்கி தரும் போது நிச்சயமாக நல்லதுதான் நடக்கப் போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடக்க இருக்கும் விஷயத்தை எல்லாம் உனக்கு வெற்றியின் பயணத்தை தேடி தருவதற்காகத்தான் இங்கு தந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு யார் துணை இருக்கின்றார்கள் என்று தானே எண்ணிக்கொண்டிருக்கின்றார். உன் முன்காவலும் பின்காவலுமாக உன் இரத்த உறவான ஆன்மா உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காகவும் மனமருந்தவே வேண்டாம். என் பிள்ளையே, உன்னை வெற்றி வாகை சூட்டுவதற்குத்தான், இங்கு முன்னேற்றத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்வதற்குத்தான் இந்த சாய்தேவன் அந்த இரத்த உறவான ஆன்மாவோடு இங்கு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார். அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? உனக்கு தடங்கள் வந்துவிட்டது என்று தானே யோசிக்கின்றாய். இதோ உன் தடங்கல்களை பற்றியெல்லாம் நீ கலங்கியும் கவலைப்பட்டும் கொள்ளாதே. நீ கவலைப்படுகின்ற அளவிற்கு இங்கு ஒன்றுமே நடக்கவில்லை. இதோ உன் இரத்த உறவான ஆன்மாதான் உனக்கு துணையாக நின்று கொண்டு உனக்கான செயலில் உன்னை எப்படியாவது வெற்றியின் பாதையை அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றார். இந்த அப்பனின் அருள் உனக்கு இருக்கும் போது உன் தடைகளையும் சூட்சமத்தையும் வஞ்சகத்தையும் நினைத்து மனமருந்திக் கொள்ளாதே. அந்த சூட்சமத்தின் உறவிலிருந்து உன்னை வெளியேற்றி கொண்டு உன் தடைகள் அத்துணையும் அகற்றுவதற்காக இந்த சாய்தேவனே வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்க பிள்ளையே உன் மனதிற்குள் எதையெதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? எல்லா நிகழ்வுகளையும் இப்படியேத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். இது அத்தனையும் தாண்டி உனக்கு நல்லதை நடத்தி தருவதற்குத்தான் இந்த இரத்த உறவான ஆன்மா உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். நீயோ உன்னை வழிநடத்த ஆளே இல்லை என்று தானே எண்ணிக்கொண்டிருந்தாய். இதோ உன்னை வழிநெடுங்கிலும் நான் உன் தடைகளை அத்துணையும் அகற்றிவிட்டு உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்வதற்காகத்தான் இந்த சாய்தேவன் வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த இரத்த உறவான ஆன்மாவோ உனக்காக ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டு இருக்கின்றார். நீயோ உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று சில நிமிடத்திலே நீ செய்வதென்று அறியாது செய்த செயல்களை எல்லாம் தலைகீழாக இங்கு மாறிக்கொண்டு இருக்கின்றதே என்று உன் பாதையின் பயணம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. அந்த பயணமானது இங்கு நேராகுமோ இல்லது இப்படியே தான் இருந்து கொண்டு இருக்குமோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கும் அத்தனை செயல்களிலும் நான் உனக்கு நல்லதொரு தீர்வையும் பயணத்தையும் தருவதற்கு இந்த சாய்தேவனே உனக்காக உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கும்போது நீ யாரும் இல்லை என்ற எண்ணத்தை மட்டும் வளர்த்து கொண்டு இருக்காதே. இதோ இந்த இரத்த உறவான ஆன்மாவோ உனக்காக ஒவ்வொரு செயலிலும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். நடப்பது யாவையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அச்சமோ இங்கு வளர்த்து கொள்ளாதே. என் பிள்ளைகளின் வாழ்க்கைக்காகத்தானே இவ்வளவு காலமாக நானும் பொறுமையாக இருந்து கொண்டிருந்தேன். இப்பொழுது அந்த பொறுமைக்கான பலனை நீ அனுபவிக்க வேண்டிய நேரமும் காலமும் வந்துவிட்டது. எதை உனக்கானது என்று நீ நினைத்தாயோ அந்த செயலை நான் உனக்கே நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது எதற்காக என் தங்க பிள்ளையே மனமருந்திக் கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய்? காடுகளிலும் மலைகளிலும் ஏறி ஏறி உனக்கு நல்லதை செய்வதற்கு நானே வந்து கொண்டு இருக்கும் போது உனக்கு துணையாக நின்று கொண்டு உன் வெற்றியின் தருணத்தை தரப்போகிறேன். இதுதான் வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லிவிட்ட போதிலும் இனி உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, இந்த அப்பனை மீறி எதுவும் நடக்காது என்று நீ என் மீது நம்பிக்கை இழக்காமல் உன் காரியத்தை செயல்படுத்தி கொண்டே இரு. எல்லா செயலிலும் உனக்கு துணையாக உன்னுடைய வழிகாட்டுதலின்படி நான் உன்னை துணை கொண்டு வந்திருக்கின்றேன் அப்பனே என்று என்னை நினைத்து கொண்டு நீ உன் கரத்தை என்னிடத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு உன் நம்பிக்கை இழக்காமல் உன் காரியத்தை செயல்படுத்தி கொண்டிரு. இனி எல்லா செயல்களிலும் உனக்கு நான் துணையாகவே இருந்து கொண்டு நல்லதை மட்டும்தான் நடத்துவேன். என் தங்கமே, இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்ட பிறகும் நீ ஏக்கம் கொண்டதையும் உனக்கான உதவிகளையும் செய்து தராமல் இருப்பேனா? இதோ நல்லதை செய்வதற்கே இந்த சாய்தேவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் எந்த பாரத்தையும் வளர்த்து கொள்ளாதே. உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காகவும் உனக்கு நல்லதை நான் வழிகாட்டுதலுக்காகவும் உன் குருவாக உன்னை தேடி வந்து உன் இரத்த உறவான ஆன்மாவோடு வந்திருக்கும் போது யாருமில்லை என்றெல்லாம் நீ என்னை கொல்ல வேண்டாம். எவ்வளவு தூரத்திற்குத்தான் இப்படி நான் இருந்து கொண்டு இருப்பேன் என்று எண்ணி விடாதே. இதுவும் கடந்து தரமான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கான சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி தர வந்து இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற? வெற்றியின் நிலையெல்லாம் உனக்கு நான் நிரந்தரமாக்குவதற்கும் நிலையான சந்தோஷத்திற்கும் தான் தரப்போகிறேன். எது உன்னுடையதாக நீ பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த காரியத்தில் மிக பெரும் வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. எவ்வளவு பெரிய காரியமானாலும் இந்த அப்பனின் காலடிக்கு வந்துவிட்ட பிறகு அதை பற்றியெல்லாம் நீ மனம் வருந்தவே வேண்டாம், நீ மனம் கலங்கி கொள்ளவே வேண்டாம். இதுதான் வேண்டும் என்று என்னிடம் நீ சொல்லிவிட்ட போதிலும் எதற்காக தங்கமே நீ மனம் வருத்தப்படுகிறாய்? எந்த ஒரு நிலையிலும் என் பிள்ளைகளுக்கான வாக்கை கொடுத்தது கொடுத்ததுதான். அந்த சத்தியத்தின் தன்மையிலிருந்து நான் மீறப்போவதே இல்லை. இனி எல்லாவற்றிலும் நான் உனக்கு துணையாக இருந்து உன் நல்லதை பாடுபட வைத்து கொண்டு இருக்கும்போது எதற்காக பிள்ளையே மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? நடக்கப் போகும் விஷயத்திற்கெல்லாம் நான் உனக்கு நிரந்தரமான சந்தோஷத்தையும் நிலையான மகிழ்ச்சியும் தருவதற்குத்தான் வருவேன். உன் இரத்த உறவான ஆன்மா உன்னை சுற்றி சுற்றி வந்து உன் பாதுகாப்பு அரணாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ உன்னில் நடக்கும் தடைகளையும் பற்றி எல்லாம் கலங்காதே. அந்த தடைகளை எல்லாம் இப்பொழுது ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தில் எட்டி இருக்கின்றாய். எத்தனை சோகத்திற்குள் நான் உன்னை அங்கு மூட்டிக்கொண்டு விட்டேனோ, முடக்கிக் கொள்ள வைத்து விட்டேனோ என்று எண்ணிவிட வேண்டாம். இந்த சோதனையிலிருந்தும் இந்த கவலையிலிருந்தும் நீ வெளிவந்து நீ உன் உற்சாகத்தினை கொண்டாடப்படும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. அந்த நல்ல நேரத்தை குறித்துவிட்டுத்தான் இப்பொழுது இந்த சாயப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் வருத்தங்கள் வேண்டாம். வருத்தத்திற்கு காரணமான சில விஷயங்கள் நீ இங்கு நினைத்து நினைத்து மனமருந்திக் கொண்டிருப்பது எனக்கு புரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வருத்தங்களையும் காயங்களையும் காணாமல் போக செய்வதற்கு இப்பொழுது இந்த அப்பனை உன் இரத்த உறவான ஆன்மாவோடு உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது யாருமே இல்லை என்று எண்ணிக்கொள்ளாதே. என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கை என்னவாகுமோ என்று நீ கலங்கிக் கொள்வதற்கு முன்னதாகவே அதற்கான விடையோடு தான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நடக்காவே நடக்காதோ, முடியவே முடியாதோ என்று எண்ணிக்கொண்டிருந்த காலத்தில் எல்லாம் இப்பொழுது நானே முடித்து வைத்து உனக்கு நல்லதை செய்வதற்கு வந்திருக்கும் போது இதோ உனக்கு முன்காவலும் பின்காவலுமாக நீ என்னவென்று கேட்பதற்கு எட்டு திசையிலும் உனக்கு நல்லதொரு பயணத்தை ஆரம்பித்து வைப்பதற்கு இந்த சாய்தேவனே உனக்கு துணையாக வந்து கொண்டு இருக்கும்போது நீ யாருக்காகவும் எதை நினைத்தும் வருத்தப்படாதே என் தங்கமே. இதுதான் வேண்டும் என்று என் பிள்ளைகள் என்னிடம் சொல்லிவிட்ட போதிலும் நான் உனக்கு உண்மையானதையும் உனக்கு வேண்டியதையும் தராமல் எப்படி இருப்பேன்? நல்லதை கொடுக்கும் இந்த அப்பன் உனக்கு நல்லதை வழிகாட்டாமல் இருப்பேனா? இதோ உனக்கு வேண்டியது இதுதான் என்று என்னிடம் என் பிள்ளைகள் எப்பொழுதோ கேட்டுவிட்டார்கள். அந்த உதவியை நானே நேரடியாக களத்தில் இறங்கி தருவதற்காக வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் என் கண் முன்னே வந்துவிட்டால் அது ஒன்றுமில்லாததாக மாற்றி உனக்கு மிக பெரும் வெற்றியை தருவதற்காக இந்த சாய்தேவனை உன் இரத்த உறவான ஆன்மாவோடு வந்திருக்கின்றேன். மகிழ்ச்சியை வரவேற்க தயாராக இரு. நீ நினைத்தது நடக்கத்தான் போகிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.